நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. என்ன எல்லாரும் செம்ம ஜாலியாக இருக்கீங்களா? ipl cricket திருவிழா ஆரம்பிக்கும் போது நான் என் வீட்டில் ஜாலியாக டிவி பார்த்துருந்தேங்க. திடீர்னு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, மச்சான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, வீட்டுக்கு வா, என் சமோசா அண்ட் சட்னியும் தரேன் அப்படின்னா. Chutney வேணாம், எனக்கு cricket தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப் ஃபோர் நாலு டீம் யார் வர போகிறாங்கன்றது ஒரே நாலு நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படின்றதுனால நம்ம நாலு பேர் சேர்ந்து ஒரு நாலு விதமாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கே வந்து இங்கே பாருங்க, சமோசா Chutney ப்ளஸ் cricket அள்ளி அள்ளி வீச போகிறோம். என்னோட அற்புதமான கெஸ்டிங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. எப்பா உங்களை நீங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா? தலைவரே, உங்க பெருமைகளை நீங்களே உங்க திருவாய் மலர்ந்து சொல்லுங்க. உங்க பேரு, ப்ரொஃபஷன் எல்லாத்தையும்.
Hello everyone, I'm Doctor Srikanth. Uh, uh, நான் வந்து ophthalmologist and I'm a big C S K fan, eye surgeon.
எது எது திருப்பி அப்படி சொல்லுப்பா. இன்னும் வேற ஏதோ பேர்லாம் பயங்கரமா பில்டப்லாம் கொடுக்குற. கமான். ஆ கண் டாக்டர்.
Uh, yeah, கண் டாக்டர், கண் doctor and uh, big C S K fan, very end, and uh, yeah, hoping this year is going to be another C S K victory.
ஆ கண் டாக்டருங்க. ஆ ஆமா, வ வர்றது பேட்டிங் ரோஹித் சர்மாவா மோஹித் சர்மாவா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்து சரியா தெரியலன்னா இவரை தான் நீங்க போய் பார்க்கணும். அடுத்தது வாங்க சத்யா அவர்கள், அவரோட பெருமைகளை பத்தி இப்ப சொல்லுவார்.
என் பேர் சத்யா. நான் ஒரு பேங்கர், ஆர்பிஎல் பேங்கோட ரீஜனல் ஹெட். நான் ஒரு பெரிய cricket எந்தூசியாஸ்ட். ipl முதலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ஜாலியாக இன்னைக்கு ஒரு பேசுறதுக்கு வந்திருக்கோம் எல்லாரோடையும். நான் என்னதான் சென்னையிலேருந்து வந்தாலும் ஒரு பெரிய மும்பை ஃபேன். உங்களுக்கே தெரியும், Mumbai has all the stars. நம்ம என்ன பேசினாலும் தெரியும், ஃபைனலி மும்பை தான் பெஸ்ட் டீம். இனிமே பார்க்கலாம் மொத்தமெல்லாம் என்ன சொல்கிறாங்க.
ஆரம்பிச்சாச்சா? முதல்ல சிஎஸ்கே மும்பை தான் ஃபர்ஸ்ட் மேட்ச். பக்கத்து பக்கத்து சேர்ல உட்காந்து வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்போ மூணாவது மனுஷன் தான் வந்திருக்கானே, இவனோட வீடு தான் இது. இந்த Chutney சமோசாக்கெல்லாம் அவன் தான் பொறுப்பு அப்படின்றதால நீயே சொல்லுப்பா உனக்கு பெருமையை.
Thank you, Ramesh. Uh, my name is Prakash. Uh, I'm into real estate. I'm a great uh, cricket fan and uh, yeah, இன்னைக்கு I'm uh, waiting for the debate. So நான் வந்து இன்னைக்கு I don't know, maybe S R H.
அதான் ஓகே பா, நீ எந்த டீம் சப்போர்ட் பண்ற? Maybe S R H. அது பிரியாணி பக்கம் போலாமா வானாமான்னு யோசிச்சிருக்கான். அப்படியே வாசனை அவனை சுண்டி இழுக்குது பிரியாணி பக்கம்.
ஏன்னா எனக்கு வந்து சென்னையோட இன்னொரு ம- பாகம் தான் நான் எஸ்ஆர்ஹெச்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா ஓனர் இங்கேருந்து தான் வந்திருக்காரு.
அந்த மாதிரிலாம் cricket ஆக மாட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா போன வாரம் வரைக்கும் இந்தியா இந்தியா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த வாரம் நீ யாருப்பா? க்ளோஸ் ஃப்ரெண்டு அதை தான் கேட்குறாங்க. நீ யாரு? சிஎஸ்கே ஃபேனா? அப்போ தள்ளு, நான் ஆர்சிபி ஃபேன் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான வெறித்தனமான போட்டி ஆரம்பிச்சாச்சு. இப்போ இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்க ஆஸ் அ ஃபேன்ஸாக உங்ககிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி, இந்த ஐபிஎல்ன்றது எவ்வளோ ஒரு எக்ஸைட்டிங் ஒரு cricket ஃபெஸ்டிவலாக உங்க உங்களை மாதிரி ஒரு ஃபேன்ஸுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லுங்க. உனக்கு நீ என்ன பண்ணுவ?
Yeah, so I P L time is uh, எப்பவுமே it's like a festival for all of us. Two months of complete uh, cricket.
கிளினிக்கே போக மாட்டியா?
ஆ போவேன், ஆனா சீக்கிரம் வந்துடுவேன்.
சரி போவாங்க, நல்ல டாக்டர், கடமை உணர்ச்சி மிக்க டாக்டர். சொல்லு.
ஸோ அதனால always phone will be on. எப்பவுமே ஸ்கோர் என்ன ஸ்கோர் என்னன்னு பார்த்துட்டு it's always a excellent cricket match which uh, we usually சிஎஸ்கேனா அந்த எல்லோ ஜெர்சி போட்டுட்டு அந்த ஸ்டேடியம்ல போய் பார்க்கறது ஒரு தனி மஜா. தனி
சரி, அன்னைக்கு ஒருவேளை உங்ககிட்ட வர பேஷண்ட் நீங்க சிஎஸ்கே தோத்துட்டாங்கன்னா கோவத்துல கண்ணுக்குன்னு குத்திடுவாங்க, சொல்ல முடியாதுங்க, வெறியன் வேற சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்தது சத்யா.
பண்ணுங்க, ரெண்டு மாசம் ஃபெஸ்டிவல் தான், ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு.
ஆ, பேக்கே போக மாட்டீங்களா?
பேங்க்குக்கு போவோம், எதா இருந்தாலும் ஆறரை மணியோட ஓவர், ஏழு மணி டிராஃபிக் இருக்காது.
ஆறரை மணி வரைக்கும். எஸ்,
அப்படி லேட் ஆச்சுனாலும் கார்லேயே ஃபோனில் மேட்ச் ஆன் பண்ணி விட்டு ஸ்கோர் பார்த்துனே வீட்டுக்கு போகிறது.
ஓகே
ஃபுல் மஜா. பத்து வரைக்கும், இப்போ டென் ஓ கிளாக் வரைக்கும் two months deadly entertainment, three hours. நம்ம இந்தியன்ஸ் தான் எல்லா டீம்லையும் ஆட போகிறாங்க.
Okay,
So excellent opportunity for youngsters. So fun.
பயங்கர Mumbai Indians fan.
Mumbai Indians தான்
So Mumbai Indians ஜெயிச்சா லோன் அப்ரூவ்டு, இல்லைன்னா ரிஜெக்டடு. நெக்ஸ்ட்.
என்னோட ஹெட் ஆஃபீஸ் மும்பைங்க, அதனால invariably have to support Mumbai.
அப்படியா? Ah, next.
ரெண்டே லைனில் சொல்லணும்னா மார்கழி மியூசிக் எப்படியோ சம்மர் கிரிக்கெட்டுக்கு.
அப்பா, ஏன்னா இவர் பயங்கர மியூசிக் வெறியர் இவரு. Cricket மட்டும் இல்ல, அப்படியே கரைச்சு குடிச்சிருக்காரு மியூசிக்கை. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் திங் நம்ம வரலாம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா first let's talk about C S K. உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன், ஏன்னா இந்த சைடில் இருக்கு அப்படின்றதுனால இந்த ஜென்ரலாகவே பேசுவோம். சிஎஸ்கேவோட டாப் ஃபோர் சான்சஸ் என்ன நினைக்கிறீங்க நீங்க? என்ன யாரெல்லாம் வந்து போகும்னு நினைக்கிறீங்க, யாரு போகாதுன்னு நினைக்கிறீங்க?
So heart yeah heart heart will always say C S K will reach.
போகணும்னா ஏன்னு சொல்லணும், சும்மா மொட்டையா சொல்லக்கூடாது. ஆ சரி, ஓகே.
அதனால என்ன இருந்தாலும் எப்பவுமே like any India match will always feel India is going to win. அது நோ மேட்டர் யார் ஆப்போசிஷனாக இருக்காங்களோ, we'll always feel India is going to win because of the strength in the the so many years of experience of Dhoni's leadership and with all-rounders in the with the
why அப்பா யாராவது கவுண்டர் பண்ணணும்னா பண்ணலாம்ப்பா, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
and அதான் அதுதான் that is one of the main deciding factors I feel this year, how he was.
Dhoni தான் முடியாமல் போயிட்டாருங்க.
In last year he wasn't that good. He used to come only for ஒரு ten balls last over அந்த மாதிரி தான் he used to come. But uh, I as a Dhoni fan would want him to come ஒரு கொஞ்சம் ஒரு four four overs, last four overs at least he should be there. That will change the dynamics of C S K's chances totally.
சரி, இப்போ வந்து பேசிக்காக இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, தோனி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் டாப் ஃபோர் தான் போவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு என்றைக்குமே இருக்கும் அப்படின்றத ஒரு ஃபேக்டர் சொல்லியிருக்காரு. You also think the same thing?
Hundred percent. ஏன்னா சிஎஸ்கே எப்படி ஒரு டீம் ஆயிடுச்சுன்னா, ஒன்று ipl ஆர்கனைசர்ஸ்க்கே டி சிஎஸ்கே வரணும்னு, எந்த டீம் ஃபேனாக இருந்தாலும் they want CSK top ஃபோரில் வரணும்னு.
ம்
அண்ட் அந்த டீமோட காம்பினேஷன் இந்த மாதிரி. இந்த வாட்டி பார்த்தேன்னா, இவன் வந்து I am supporting Mumbai, but to make it better எனக்கு சிஎஸ்கே வரணும் பிளே ஆஃப்.
ம் ம்
I think இந்த opening
so first match CSK மும்பையில் யார் ஜெயிக்க போகிறாங்க?
கண்டிப்பாக மும்பை தான். சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த டாப் ஆர்டர் நல்லா செட்டாக இருக்குது இந்த வாட்டி.
ம் ம் ம்
Last year Devon Conway was injured, இந்த வாட்டி is back. ஸோ அந்த start last year one of the reason அவங்க வந்து வர முடியாமல் போனது வந்து இந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சிஎஸ்கே தான் லீஸ்ட் ஆவரேஜ். ஸோ இந்த வாட்டி I think that will work out better.
ம்
அது இல்லாமல் ரச்சின் ரவீந்திரா, சிவம் தூபே, ஸோ இந்த நாலு will play.
ம் ம் ம்
ஒரு வீக்னஸ் இருந்தாலும் நான் சொல்கிறேன், middle order is little weak.
ஏன்னா நீங்கள் தீபக் ஹூடா அண்ட் விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எந்த டோர்னமெண்ட்லையும் சரி ஆடல.
ம்
What about ராகுல் திரிபாதி?
யா
ராகுல் திரிபாதி இருக்கான், பட் அவனும் ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை ரீசெண்டாக. So
ம்
யா ம்
middle order is weak, but அவங்க ஸ்ட்ரென்த் வந்து opening spinners with Ravichandran Ashwin, நம்ம ஜடேஜா ரெண்டு பேரும் one eighty one seventy wickets எடுத்துருக்காங்க ipl இது வரைக்கும்.
correct. Noor Ahmad.
Plus Noor Ahmad.
ம்
So this will setup plus fast bowlers நம்ம பத்திரானா சென்னை பையன் ஆகிட்டாங்க.
Pathiran. Yeah yeah
சரி, ஓகேவா? Your take Prakash.
I think டீம்லேயும் வந்து the deficiency is bowling. Bowling டிபார்ட்மெண்ட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேல வந்து ஒரு quality bowler, pace bowler, it's loaded with spinners. C S K இந்த வாட்டி பார்த்தா Ashwin is definitely yes, but I feel it's too loaded with spinners. கொஞ்சம் ஒரு quality reputed pace bowler இல்
Pathirana இருக்காங்க,
Pathirana,
Pathirana, how much can you depend on one bowler?
Khaleel Ahmed, Khaleel Ahmed,
Khaleel அகமட்லாம் இன்னைக்கு அவனோட bowling average
Anshul Kamboj.
yeah Mukesh Choudhary and and
Anshul Kamboj, Mukesh Choudhary,
In fact நான் வந்து ஒரு முறை இப்போ நான் ரீசன் அவரை பற்றி நிறைய பேச்சு நம்ம கேள்விப்படுறோம், வெரி ப்ராமிசிங் யங்ஸ்டர்னு சொல்லிட்டு.
ம்
நான் ஏர்போர்ட்டில் வந்து ஆஷிஷ் நேரா மீட் பண்ணும்போது ஆஷிஷ் நேராவும் என்கிட்ட வந்து அடுத்த சென்சேஷன் யாருன்னு நான் ஜென்ரலாக கேட்டேன் ஃபாஸ்ட் bowlingல. அப்போ முதல் பேராக சொன்னான் Anshul Kamboj, take it from me அப்படின்னு சொன்னான். ஸோ பட் என்னன்னா இப்போ see the whole point is இவங்க மூணு ஸ்பின்னர்ஸ் பயங்கரமாக குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் போயிருக்காங்க சிஎஸ்கேன்ற போது கிளியர் பிளான் என்ன, it's going to be Tripoli.
Yeah.
நீ உள்ளவா மச்சான், பந்து தேனாம்பேட்டையில் பிச்சாகி மவுண்ட் ரோடுக்கு போன்ற மாதிரி தான் வீடு போக போகிறாங்க அவங்க. ஸோ அப்படின்றனால மூணு ஸ்பின்னர்ஸ் நம்ம ஆட்டோமேட்டிக்காக பார்க்குறோம். அண்ட் பத்திரானா ஒன்று நாலு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அன்ஷுல் கம்போஜ் அவங்க சொல்கிற அளவுக்கு ஒரு ப்ராமிசிங்னா அந்த அஞ்சு ப்ளஸ் ரச்சின் ரவீந்திரா.
Khaleel
so அப்படி ஸோ நான் எப்படி எனக்கு ஏன் சிஎஸ்கே வந்து டாப் ஃபோரில் போகும்னு நான் நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம், உடனே சொல்லிடாதீங்க சிஎஸ்கேனா அவங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படிலாம் கிடையாது. நான் லாஜிக்கலாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். நீங்கள் ஹோம் கேம்ஸை வின் பண்ணுவாங்க நைன்டி பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு டர்னிங் ட்ராக் தான் போட போகிறாங்க அப்படின்ற போது என் பக்கம் வந்து மூணு இல்லை நாலு, ரச்சின் ரவீந்திராவும் நல்லா போடுறாரு அப்படின்றதுனால நாலு ஸ்பின்னர் நான் வச்சுட்டு போகும்போது ஹோம் கேம்ஸ் நைன்டி பர்சன்ட் நீங்கள் வின் பண்ணீங்கன்னா more or less top four qualify ஆகிடும். ஐபிஎல்லோட வந்து டீகோடே அதுதான். உங்களுக்கு ஹோம் கேம்ஸை நீங்கள் லூஸ் பண்ணக்கூடாது, ப்ளஸ் அவே கேம்ஸும் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சீங்கன்னா டாப் டூவில் வந்துடுவீங்க. ஸோ I think இப்போதைக்கு டாப் ஃபோர் வந்து ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. அண்ட் அவே கேம்ஸ் எப்படி பண்ணுறாங்கன்றது விளையாட்டு வெயிட் அண்ட் வாட்ச். இப்போ பிரகாஷ் சொன்ன பாயிண்ட் அங்கே வந்து உங்களுக்கு வரும். இப்போ இப்போ சிஎஸ்கே வந்து எனக்கு கிரவுண்டுக்கு வராங்கன்னா சத்தியமாக நான் டர்னிங் ட்ராக் கொடுக்க மாட்டேன். I will either go for a good solid batting wicket or a fast bowling wicket. ஸ்பின்னர்ஸை கண்ணிலே காமிக்க மாட்டேன் அப்படின்றதால அவே கேம்ஸ் எப்படி பண்ண போகிறாங்கன்றது we'll have to wait and watch. And எனக்கு ஸ்டில் இந்த ருத்துராஜ் கெய்க்வாட் அண்ட் கான்வேவோட பர்ஃபார்மன்ஸ் தான் அகெயின் கீயாக இருக்கும்னு தோணுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அகெயின் அந்த நடுவில் சிவம் தூபே ஆஸ் யூஷுவல் அவர் செம்ம ஆடினாலுமே எக்ஸ்ப்ளோசிவ் இந்த இந்த நீங்கள் என்டையர் பேட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டர்னு சொல்கிறது டாப்பில் சிவம் துபே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் தோனி, அந்த ஜடேஜா அந்த அந்த ஃபினிஷ் பழைய மாதிரி ஆடுறாரான்றதை பார்க்கணும்.
But again it's a completely spinners depend team. எதிர்க்க வெளில போய் எப்படி ஆடுறாங்க. பட் ஒரு விஷயம் தெளிவாக இருக்குது, ஒன் சிக்ஸ்டி நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் போட்டால் நீங்கள் ஒரு ஒன் சிக்ஸ்டி அடிச்சா சேஸ் பண்ணுறதுக்கு பேட்டிங் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் ஒன் செவன்ட்டி மேலே கொடுக்கக்கூடிய போலிங்கும் கிடையாது. டர்னிங் ட்ராக் போட்டால் மேக்ஸிமம் ஒன் செவன்ட்டி தான் அப்படின்றதுனால C S K is in good space எனக்கு தெரிஞ்சு. எனிவே சிஎஸ்கே மும்பை, நீங்கள் வந்து மும்பை சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சிஎஸ்கே சொல்கிறீங்க. பட் ஒரு விஷயம் மறந்துட்டீங்க, அதை பற்றி நெக்ஸ்ட் பேசுவோம். ஹர்திக் பாண்டியா இல்லை, பும்ரா இல்லை. இல்லை ஹர்திக் பாண்டியா ஏன் இல்லைன்றது நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் போன வருஷம் நீங்கள் ipl ல பார்த்தீங்கன்னா ஓவர் ரேட் காரணமாக கடைசி மேட்ச்சில் அவருக்கு பேன். அது இந்த வருஷம் அதே அந்த வட்டி குட்டி போட்டு வந்தா மாதிரி அவர் இங்கே குட்டி போட்டு அவர் அடுத்த மேட்ச் ஆட மாட்டார் அப்படின்றதுனால இப்போ சிஎஸ்கே மேட்ச் ஹர்திக் பாண்டியா கிடையாது, பும்ராவும் மோராலஸ் ஃபிட்டு கிடையாதுன்னு தான் நம்ம கேள்விப்படுறோம். அப்படின்றனால அட்வான்டேஜ் சிஎஸ்கேவா?
Definitely. So
Hundred percent C S K advantage. என்னை பொறுத்த வரைக்கும் Mumbai
ஆ
இருக்கு.
lacks bowling, definitely lacks bowling.
But Mumbai any time strong
ah
Without Bumrah and Hardik, I don't think they have the
எப்படி Mumbai any time strong player? ரெண்டு பிளேயர் இல்லையா உங்களுக்கு? என்ன தெரியும்?
Hardik Pandya இல்லைனாலே ரெண்டு பிளேயர் இல்ல.
Trent Trent Boult தவிர அங்கே
bowler மாதிரி ட்ரெண்ட் போல்ட் இருக்கான்.
யாரும்
quality bowler, I don't see any quality bowler.
Ah
இல்லை, batsman batting strength இருக்கு.
Batting strength, yes, they are they have to.
You can put a big score. Rohit Sharma, Suryakumar Yadav இவங்கெல்லாம் வந்து they'll make the score big. இங்கே நம்ம சொன்னோம் இல்லையா, மூணு ஸ்பின்னர் இருக்காங்க.
ம்
இவங்க எல்லாமே ஸ்பின்னர் நல்லா ஆடுறவங்க தான்.
பட் இப்போ நீங்கள் சிஎஸ்கே ஆடும்போது உங்கள் பக்கம் யாரெல்லாம் ஸ்பின்னர்? மிச்சல் சாண்ட்னர் ஒருத்தர் இருக்காரு, ஓகே.
மிச்சல் சாட்னர் அவருக்கு நல்லா இந்த விக்கெட் தெரியும், இங்கே ஆடினவர் தான் மிச்சல் சாட்னர்.
நாங்கள் மிச்சல் சாண்ட்னர் மாதிரி மூணு ஸ்பின்னர் வச்சிருக்கோம் அப்படின்னு அவன் மைண்ட் வாய்ஸ்.
அவ்வளவுதான்.
பட் இப்போ மும்பை வந்து யார் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் இல்லைன்னா யார் கேப்டன் பண்ணணும்?
சூரியகுமார் யாதவ்.
Suryakumar Yadav.
Anyway, he was a cap, yeah, Suryakumar Yadav will be there.
ஏன்னா is done well.
Yes,
நம்ம டி டுவெண்ட்டி South Africa போய் வின் பண்ணிட்டு
நீ
I feel Rohit Sharma should still get one last chance to cap.
வந்தான். இல்லை, Rohit Sharma தான் டி டுவெண்ட்டி இருக்காரு.
ஸோ ஆல் நீ வந்து ரோஹித் சர்மா சொல்கிற.
Oh, ah.
So one person is voting for Rohit Sharma, ரெண்டு பேர் வந்து Suryakumar Yadav because current T twenty captain, நம்ம ஆட போகிறது தான் டி twenty அப்படின்றனால.
captain, yes yes yes.
இல்லை, ரோஹித் சர்மா ரிட்டையர்டு.
என்னோட தாட் நான் சொல்கிறேன், நான் திலக் வர்மா மாதிரி ஒரு யங் கேப்டனை ட்ரை பண்ணுறோம். அது வந்து ஏன்னு கேட்குறீங்கன்னா, சி ஒரு ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் இந்த இந்தியாவுக்கு இப்போதைக்கு கரண்ட் கேப்டன்ஸ்ல இருக்கவங்க ஒரு ஸ்டாப் கேப் கேப்டன் இருக்கக்கூடாது. This is my view. இப்போ நான் ஒரு இந்தியா கரண்டாக எனக்கு கேப்டன் இருக்கீங்க, நான் இல்லை ரெண்டு மேட்ச் எனக்கு கேப்டன் பண்ணுறேன்னா நான் நான் எடுத்துக்க மாட்டேன். I will not take it up.
நான் Mumbai இந்தியன்ஸோட நல்லதுக்கு சொல்கிறேன், ரோஹித் கிடையாது, சூரியகுமார் யாதவ் பர்மனன்ட் கேப்டன் ஆகிடும். ஹர்திக்கு வந்து ஸ்டாப் கேப்புக்கெல்லாம் இல்லை.
ஏப்பா இவர் அடிமட்டத்திலே கை வைக்கிறாருப்பா.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் even Rohit Sharma might not take up cap captaincy.
Be interest correct. Ah,
ஏன்னா அவருக்கு வந்து it will be, ஏன்னா அவர் வந்து லாஸ்ட் இயர் சீசன் அவர் கேப்டன்சில
but நீங்கள் சொல்கிற பாயிண்ட்
சரி, நான் எப்படி யோசிக்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒருவேளை சி ஹர்திக் பாண்டியா கொஞ்சம் ப்ரெஷர் இருக்க போறாரு, இந்த விஷயம் சரியாக பண்ணலைன்னா அடுத்தது யார் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவு, ஒரு நெக்ஸ்ட் இதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா திலக் வர்மா கொடுத்து பார்க்கலாம் ஒரு யங்ஸ்டர் அப்படின்றதுனால.
இறக்கியிருக்காங்க.
கொடுக்கலாம்.
எப்படியுமே நீங்கள் வெளிலேருந்து கைட் பண்ண போறீங்க, it's not like.
இல்லை, இப்போ அப்படிதானே இருக்கு.
சரி, அடுத்தது நாங்கள் இப்போ இது வந்து உங்களுக்கு பிடிச்ச கேப்டன், அதாவது இப்போ நான் வந்து ipl ல நம்ம பார்க்குறோம் நிறையா புது புது கேப்டன்ஸ்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றனால அந்த பெயர்கள்லாம் நான் சொல்லிட்டே வரேன், நீங்கள் பாருங்க. C S K Ruturaj Gaikwad, Delhi Axar Patel, G T Shubman Gill. அந்த பட்டியல் நீங்கள் அப்படியே பாருங்க. கேகேஆர், அப்புறம் அஜிங்க்யா ரஹானே, திருப்பி அந்த பழைய குதிரை கிட்ட போயிருக்காங்க, நல்ல ஒரு இது இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை, of course Hardik Pandya for the season. Lucknow Rishabh Pant, Punjab Shreyas Iyer, R R மீண்டும் சஞ்சு சாம்சன், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன் கிட்ட போயிருக்காங்க.
Stress.
எஸ்ஆர்ஹெச் பேட் கமின்ஸ். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரட் கேப்டன் யார்?
According to me, I think Pat Cummins might be the game changer in இந்த கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும். மோட்டிவேட்டிங் ஃபேக்டர்னு எந்த டீம் இந்த இப்போ நீங்கள்
எதனால பேட் கமின்ஸ் வந்து ஒரு ஒரு பயங்கர ஒரு இந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்டட் கேப்டனாக இருக்காருன்னு நினைக்கிறீங்க? எதனால அவர் ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்றாரு?
He treats அந்த புது பிளேயர்ஸ் எல்லாமே he takes along with him. எல்லாரையும் அவர் கூட கூட்டிட்டு போவார். அவர் வந்து he'll இல்ல இல்ல
ஏன்பா இங்கே என்ன தனியாக போயிட்டு மேட்ச் ஆட்டு வரணும், ஃப்ளைட்டில்
இல்லை
அப்படின்னா he
எல்லாரும் தான் வரணும்.
அவர் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு.
அவர் வந்து ah yeah
Is a bowler, is a batsman, perform பண்ணி காட்டுறாரு.
ah ஆ
சும்மா வாயில ஓட்டி பேசுறது இல்லை மற்றவங்க மாதிரி. நான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் பாரு, நான்
பிரச்சனைனா நான் போய் நிற்கிறேன்யா அப்படின்றாரு.
yeah
அடிக்கிறேன், நான் போலிங் போடுறேன்றாரு.
ஆனா பிரச்சனையை அவர் தான் பண்றாரோ?
சரி இல்லை, பட்
அந்த ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டருக்குலாம் அது ஒரு இது இருக்கு.
ஆஸ்திரேலியன் அந்த ஆட்டிடியூடு. பட்
இல்லை, he has the aura. Pat Cummins has the aura.
he has the aura.
இவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணும்போது he is Australian captain.
இல்லை, ஃபேவரட்னு தான் கேட்டார், பர்ஃபார்மிங்கானு இல்லை. ஃபேவரட் கேட்டால் நான் சஞ்சு சாம்சன் தான்.
சஞ்சு சாம்சன் எதனால delivery பண்ணிருக்காரு?
கம் அப் the ranks, அங்கேருந்து வந்திருக்காரு.
இல்ல எஸ்
இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃப் பிளேயர்ஸ் அவருக்கு.
ம்
ரொம்ப டஃப். இவ்வளோ மெச்சூர் பிளேயர் ஜோஸ் பட்லர், ரவிச்சந்திரன் அஸ்வின் இவங்கெல்லாம் வச்சு, சிம்ரான் ஹெட்மேர் இவங்கெல்லாம் வச்சு இன்டர்நேஷ்னலையும் அவ்வளோ ஆடல, ஆன் ஆன் ஆஃப் தான் வந்துட்டு போயிருக்காரு. பட் ஸ்டில் அந்த மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணி டீமை எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை பற்றி உயர்வாக தான் சொன்னாங்க.
ம்
நம்ம அஸ்வின் every time he said, Jos Buttler he said. முன்னாடி ஒரு இன்டர்வியூல கூட பார்த்தேன், ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தார், ஜோஸ் பட்லர் வேறு டீம் போயிட்டாரு.
சரி,
So I think and and he performs again. T டுவெண்ட்டிக்கு ரைட் பிளேயர், டி டுவெண்ட்டிக்காக பிறந்த மாதிரி வந்திருக்காரு.
ம்
ரேஞ்ச் ஹிட்டிங் நல்லா நல்லா பண்ணிருக்காரு.
நல்லாவும் பண்ணியிருக்காரு. கேப்டன்சி அவர் வந்து இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பயங்கர இது. நான் அதுக்கு போய் கமெண்ட்ரி நிறைய பேர் சொல்லியிருக்கேன்.
I I like uh,
என்னோட ஹேண்ட்ஸ் டவுன் வந்து பேட் கமின்ஸுக்கு.
I like Shreyas Iyer.
Shreyas Iyer ah okay, போன வருஷம் நல்ல
Yeah, he's again uh, he
Last year
C Shreyas ஐயருக்கு ஒரு unique record is got a possibility.
has
இந்த வருஷம் அவர் வின் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க.
mm,
Shreyas Iyer back to back I P L trophy அடித்தது ரெண்டே பேர் தான். ஆனால் அந்த ரெண்டு பேர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று தோனி, இன்னொரு ரோஹித் சர்மா. அந்த பட்டியலில் இடம் பெறத்துக்கு ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஒரு பயங்கரமான வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் ஸ்ரேயாஸ் ஐயர் வின் பண்ணாருன்னா is joining that elite list. Rohit, Dhoni அப்படின்னு ஸ்ரேயாஸ்ன்னு சொல்லலான்றதுனால. ஸோ பேட் கமின்ஸ் நீங்கள் ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் பால்லையும் நல்லா பண்ணுறாரு, ரெட் பால்லையும் நல்லா பண்ணுறாரு. இது ரொம்ப ரேர் காம்பினேஷன். நீங்கள் யாரை வேணால் பாருங்கள், பெஸ்ட்டு கேப்டன்ஸ் நம்ம தூரம் பார்த்தீங்கன்னா ஒயிட் பாலில் நல்லா பண்ணுறோம், ரெட் பாலில் பண்ணுறது இல்லை அப்படின்றனால ஒரு ஐசிசி ட்ராஃபி, டபிள்யூடிசி அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாரு, இல்லை ஓடி ஒரு வேர்ல்ட் கப் வின் பண்ணுறாரு.
World Cup.
ப்ளஸ் ipl ல நம்ம ஊர்லேயே ரெண்டு மாதம் நடக்கிற டோர்னமெண்ட்டு நம்ம கண்டிஷன்ஸுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி திங்க் பண்ணி பண்ணுறாரு. ஸோ அதில் ஒரு ஃபைனல்ஸ் வராரு அப்படின்றனால I think T twenty, fifty, test எல்லாத்துலேயுமே ஒரு ஃபுல் ஃபிளஸ்டு கேப்டனாக பேட் கமின்ஸ் தெரிகிறாரு. எனக்கு தெரிஞ்சு இன்னொன்று யூனிக் திங், அதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சான்னு தெரியல, இந்த என்டையர் இது டீம்ஸ்லேயே ஒரே ஒரு ஃபாரின் கேப்டன் தான், அதுதான் பேட் கமின்ஸ்.
Pat Cummins.
ஸோ பேட் கமின்ஸ் எந்த ஃப்ரான்ச்சைசி போயிருந்தாலுமே அவர் கேப்டனாக பண்ணியிருப்பார். மற்ற எல்லாருமே இந்தியன் கேப்டன்ஸ், பட் அவர் வந்தால் அவர் தான் கேப்டன்றனால.
Correct correct.
பட் சில கேப்டன்ஸ் நான் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கேன். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் எப்படி பண்ண போறாருன்னா, ஏன்னா நீங்கள் ரோஹித் சர்மாவுக்கு அடுத்தது அவர் தான் சொல்கிறீங்க அப்படின்றதுனால அவருக்கு ஒரு நல்ல இது. ஸ்ரேயாஸ் ஐயர் லிட்டில் சீன், ருத்துராஜ் தோனியோட பிளேஸ் எப்படி. இப்போ I think time வந்தாச்சுல. ஒரு சிஎஸ்கே ஃபேன்ஸ் இந்த வருஷம் கொஞ்சம் ப- பயங்கர நம்பிக்கையாக இருக்காங்க.
ம்.
இந்த வருஷம் நடக்கலைன்னா கொஞ்சம் ஹோப் லூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ப்ரெஷர் ருத்துராஜ் மேலே இருக்கும். அடுத்தது அந்த பேர்னிங் கொஸ்டின், தோனியோட லாஸ்ட் இயரா ஒன் லாஸ்ட் டைமா அப்படின்ற கேள்விக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். உங்களோட ஆதரவுக்கு சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சகோ. ஸ்டே டியூன், அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.